அன்னைக்கு காவலை வந்து சொன்னே உன் மகனுக்கு மனித பறவை மாப்பிழ கிடைக்கும் எப்படியாவது என் மகளை நீங்க தான் கட்டிக்கிறோம் சொல்லாருங்க மாப்பிள்ளும் முன்னாடியே சம்பந்தம் பேசுறீ இது நியாயமோ எனக்கு மானம் என்னைக்கு அம்மா உங்களை கட்டி முத்தம் கொடுத்துச்சோ அப்பவே இருந்துட்டா நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்க வேண்டியதாலும் சரி அவனா உங்களுக்கு பொய் நாட்டி நான் தான் உங்களுக்கு மாமாடப்பாடா எங்க அம்மா எறி முத முத புஷ வீட்டுக்கு வர

ஓஹோ எனக்கு புரியுது புரிய அம்மாடி ரவி உன் வீட்டுக்காரருக்கு பசிக்குதான் சீக்கிரம் சோலைக்கு போடுமா தொங்காங்கண்ணி சேர்த்துக்க ரொம்ப இருப்பான் சமைய பண்ணிடுவா சடங்காய் சாப்பிடுவோம் எத்தனாவது வேலை அஞ்சாவது வேலை அவறாவது வேலை எனக்கு சக்கரத்து வந்து என்னன்னு குரங்கு கண்ணி விடுது அது வேற ஒண்ணும் இல்லப்பா துணி கிழிஞ்சு எங்க புருஷன் திட்டு வேதனையில கண்ணீர் விட்டுட்டு இருக்கு பத்தினி குரங்கு உம் இப்பதான் எனக்கு என் மேலயே வருது நீ சொல்லிட்ட நான் சொல்ல முடியாம சரி அம்மாடி உன் கூட இந்த தங்கச்சி பாலை பக்கத்துல

என்ன பாடா பேர் படுத்து என் பக்கத்தில் அப்படியா எப்படியோ எனக்கு ஒரு பேரோ பேட்டியோ பேண்டா போதும்